இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ராதா சொல்றாங்க, எனது அத்தை மகன் ஆக்ரின் பாஸ்டினா திருமணத்தை எந்த ஒரு தடையுமின்றி கானாவூரின் திருமணத்தை போன்று நடத்தி தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி ஜாய்சா சொல்றாங்க, நான் கருவுற்றிருந்தேன். பேறுகால வேளையில் எனக்கு வலி மட்டும்தான் இருந்தது. கருப்பை திறக்கவில்லை. வலி எடுத்துக்கொண்டே இருந்ததை தவிர பேறுகாலம் நடைபெறவில்லை. இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் வைத்து விட்டார்கள். வலியினால் ரொம்ப அவதிப்பட்டேன். பிறகு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள் சொல்லிவிட்டு போனார்கள். நாங்கள் பிரதருக்கு போன் செய்து ஜெபிக்க சொன்னோம். பிரதர் ஆயிரம் மணி ஜெபமாலையில் நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு மணி நேரத்தில் சுகப்பிரசவம் நடக்கும் என்று கூறினார்கள். அதே போல அரை மணி நேரத்திற்குள் நல்ல சுகப்பிரசவத்தில் அழகான பெண் குழந்தை பிறந்தது. சுகப்பிரசவத்திற்கு காரணமான என் ஆண்டவர் எங்களுடைய விண்ணப்பத்திற்கு பதிலிருந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி ஐக்கியவதி சொல்றாங்க, எனது பேத்தி ஏபியா, அவளுக்கு ஆலந்தலை, பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்து விட்டாள். ஆனாலும் அவள் வயதுக்கு வரவில்லை. போன வாரம் வியாழன் அன்று அழுது ஜெபிக்க சொன்னேன். ஆராதனை வேளையில் நானும் ஜெபித்தேன். கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்ற இறைவார்த்தைக்கிணங்க என் கண்ணீருக்கு பதில் தந்து சனிக்கிழமை அன்று எனது மகள் போன் செய்து என் மகள் வயதுக்கு வந்துவிட்டாள் என்று சொன்னாள். இல்லாத இடத்தில் இருக்கச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜெபிரா சொல்றாங்க, எனது தம்பிக்கு புளியம்பட்டியில் வைத்து வெட்டு போன்று வந்து விட்டது. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து பிரதரிடம் ஜெபித்தார்கள். பிறகு பிரதர் இரக்கத்தின் இல்லத்தில் தங்கச் சொன்னார்கள். இப்போது பதினெட்டு நாட்கள் ஆகிவிட்டது. அப்படி பயப்படும்படி எல்லாம் ஒன்றுமில்லை. மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி மலர் சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து எனது கொழுந்தன் மனைவிக்கு பேறுகால நேரம் கொடுத்திருந்தார்கள். ஆனாலும் வழி வரவில்லை. நான் ஏசப்பாவிடம் உருக்கமாக மன்றாடினேன். உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருவேன் என்ற இறைவார்த்தையின்படி என்னுடைய மன்றாட்டிற்கு பதில் தந்து இன்று அழகான பெண் குழந்தை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி சாந்தி சொல்றாங்க, சேர்ந்த பூமங்கலத்திலிருந்து எனது மகன் ஏழு மாதம் கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஒவ்வொரு வாரம் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பத்தை சாட்சியாக மாற்றிவிட்டார். போன வாரம் கப்பல் ஏறிவிட்டான் என் மகன். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அந்தோணி அம்மாள் சேர்ந்த பூமங்கலத்திலிருந்து சொல்றாங்க, எனது மகன் பத்தாம் வகுப்பு தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரன் அந்தோணி இஞ்ஞாசி சொல்றாங்க, கோணக்கண் விலையிலிருந்து அன்னதானம் எந்த ஒரு தடையுமின்றி நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி டாப்னி சொல்றாங்க, சகோதரர் பிரபாகர் கப்பல் நல்லபடியாக ஏறச் செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி டாப்னி இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது அப்பாவுக்கு போன வாரம் புதன்கிழமை அன்று ஒரே வாந்தியும் பேதியுமாக இருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என் தகப்பனார் பூரண சுகம் பெற்றார். சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று. இப்போது எனது தகப்பனார் பூரண சுகத்துடன் இருக்கிறார். என்னுடைய வேண்டுதலுக்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி சவரின் சொல்றாங்க, எனது சகோதரி அமல் ராணி வயிற்று போக்கும் வாந்தியுமாக இருந்தது. இரண்டு மருத்துவமனைக்கு சென்று காட்டியும் கேட்கவில்லை. பிறகு பிரதரிடம் போன் மூலம் ஜெபித்தோம். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறாள். மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தைக்கு நங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
புகழ் இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். என் குடும்பத்தில் எத்தனையோ கல்யாணங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனால் என் மகனுக்கு சம்மந்தம் பேசுனது அள்ளே இருந்து போராட்டங்களும் மன நிம்மதி இல்லாமல் அமைதி இல்லாமல் நிறுத்திடுவோமான என்ற சூழ்நிலைகள்லாம் வந்த போதிலும் ஆண்டவர் என்னோடு என் குடும்பத்தோடு இருந்து என் மகனுடைய திருமணத்தை நல்லபடியாக நடத்தி தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
புகழ் இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. போன வாரம் நான் வந்து அழுது கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டு போனேன். எனக்கு ஒரு மாதிரி பைல்ஸ் மாதிரி இருந்துச்சு. பிரதர்கிட்ட சொன்னேன், பிரதர் எனக்கு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இப்ப ஜெபம் பண்ணேன். பிரதர் சொல்றாங்க, வியாழக்கிழமை நீ ஜெபம் பண்ணிட்டு தான் நீ ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொன்னாங்க. அதே போல நான் வியாழக்கிழமை கண்ணீரோடு கதறி அழுது, ஆண்டவரே என் சரீரத்துல எந்த ஆயுதம் வைக்க கூடாது ஆண்டவரே சொல்லிட்டு வியாழக்கிழமையே நான் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அந்த டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒண்ணுமே இல்லை உங்களுக்கு ஒண்ணும் கிடையாதுன்னு மாத்திரையை தந்துட்டு விட்டுறா சொல்லிட்டாங்க. அது இது தைராய்டுக்கும் டெஸ்ட் கொடுத்தேன். முன்னால எனக்கு தைராய்டு இருந்து இப்போ தைராய்டும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கொடான கோடி நன்றி. ரெண்டு நாளைக்கு முன்னால என் சகோதரிக்கு நான் வயிற்று போக்கும் வாந்தியமா இருந்து பிரதர்கிட்ட ஜெபம் பண்ணி ஜெபமாலை முப்பத்தி மூணு ஜெபமாலை பிடிச்சு தண்ணியை கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த தண்ணியை கொடுத்த என் சகோதரி அமல்ராணிக்கு நல்ல சுகத்தை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கொடான கோடி நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. போன வாரம் போன வாரம் எனக்கு ஒரே வயிறு வலியாக இருந்தது. ஒரு வாரம் கழித்து திருப்பி இடது பக்கத்தில் எனக்கு வலி ஆயிட்டு, என்னன்னு தெரியலையே ஏசப்பா, என்னை முழுமையாக உமது கரத்திலே நான் ஒப்பு கொடுத்துட்டேன் தகப்பனே. அது எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சித்தத்தின்படியே நடக்கட்டும். நான் ஒரு சாட்சியுள்ள மகளாக இந்த இடத்துல நிற்பேன் என்று ஜெபம் பிடிச்சிட்டு அவங்க சொல்லிட்டாங்க, கல்லடைப்பாக இருக்கும், அப்படி இல்லைன்னா கட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பார்த்துட்டு சொன்னாங்க. நான் என் மனதில் நினச்சேன் எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் படிச்சுட்டு உள்ளுக்கு ஸ்கேன் எடுக்க போயிட்டு வந்தேன். வந்த இடத்துல சொல்லிட்டாங்க, கட்டியும் இல்லை, நீ எந்த பிரச்சனையும் கிடையாது, கல்லடைப்பும் கிடையாது, நல்லா இருக்குது உடம்பு அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிருபையையும் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
புகழ் இயேசுக்கே நன்றி.
வேகமா வந்துருங்க. யாரும் சொல்ல வேண்டியிருக்கா?
போன வாரம் புதன்கிழமை நான் ஜபத்தில் என் மாப்பிள்ளைக்காண்டி ஜெபம் பண்ணேன். என் மாப்பிள்ளைக்கு ஒரு சைடு கை வலியும் ஒரு சைடு நெஞ்சு வலியாக இருந்துச்சு. என் மாப்பிள்ளை என்ன சொன்னாங்க, எனக்கு ரொம்ப வலிக்கு செருவா, எனக்காண்டி ஜெபம் பண்ணுன்னு சொன்னாங்க. நான் ஜெபம் பண்ணேன். இங்கே புதன்கிழமை விண்ணப்பம் எழுதி கொடுக்க வச்சுலே, ஆண்டவரே இந்த விண்ணப்பத்துக்கு சாட்சி உள்ள மகளா நான் நிற்கணும் இந்த இடத்துலன்னு சொன்னேன். விண்ணப்பம் எழுதி கொடுத்துட்டு போ வியாழக்கிழமை ஆசிரி போனால் அங்கே முப்பது டோக்கன் ஆகிட்டு உங்களால் பார்க்க முடியாது, நீங்கள் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டேன். அப்போ இங்கே வியாழக்கிழமை ஜெபம் நடந்துச்சு. உங்களுக்கு தேவையான கருத்துக்களை குறித்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. என் கணவரை குறித்து நான் ஜெபம் பண்ணேன். டாக்டர்கிட்ட மறுநாள் வெள்ளிக்கிழமை போனேன். போய் அவர் எல்லா டெஸ்ட்டும் எல்லா ஸ்கேனும் எல்லாமே பார்த்தாங்க. ஒன்றுமே இல்லாமல் எல்லா உடம்புல ஆரோக்கியமாக இருக்குது, ஒன்றுமே இல்லை, அவங்க நல்லா இருக்காங்க. இது செய்த தேவானுக்கு தேவனுக்கு கோடான கோடி நன்றி.